வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல். இன்றைய தகவலில் நம்ம பார்க்க போகிறது வரலக்ஷ்மி விரதத்தால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் சிறப்பையும் நாம் பார்ப்போம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி, எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை வரலக்ஷ்மி நோன்பு வருகின்றதா. நம்ம வீட்டில் அனைத்து வளமும் பெற்று அனைத்து வளமும் பெற்று அனைத்து சௌபாக்கியங்களும் கெட்ட நம்ம வந்து வரலக்ஷ்மி விரதம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வரலக்ஷ்மி விரதம் என்பது பதினாறு வகை செல்வத்திற்கு அதிபதியான லக்ஷ்மியின் அருள் வேண்டி சுமங்கலி பெண்கள் கடைப்பிடிக்கும் விரதமாகும். யாரும் வந்து எந்த வீட்டில் வரலக்ஷ்மி நோன்பு எடுத்து பூஜை விரதம் மேற்கொண்டு பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் ஸ்ரீ மகாலட்சுமி வருவாங்கன்றது ஐதீகம். அது மட்டும் இல்லை, அங்கேயே தங்கி வாசம் செய்வதாகவும் சொல்லப்படுகின்றது. தீர்க்க சுமங்கலியாக வாழ பெண்கள் வந்து வரலக்ஷ்மி விரதம் அனுஷ்க அனுஷ்டிக்கின்றார்கள். இவ்விரதம் ஆடி மாதத்தில் பௌர்ணமிக்கு முதல் முன் வரும், அதுவும் வெள்ளிக்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாளில் வீட்டை நம்ம சுத்தம் பண்ணி பூஜை அறையை அலங்கரித்து விரதம் இருந்து அம்மனுக்கு பிடித்த பாடல்களை பாடி அம்மனை வணங்க வேண்டும். செல்வ வளமும் தீர்க்க சுமங்கலி வரமும் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீ மகாலட்சுமியை தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி மற்றும் வித்யாலக்ஷ்மி என்று அஷ்ட அஷ்டலக்ஷ்மியையும் ஸ்ரீ வரலக்ஷ்மி விரதத்தன்று நாம் வழிபட வேண்டும். அவங்கள நினச்சி நம்ம பிரார்த்தனையும் சொல்லணும். ஸ்ரீ வரலக்ஷ்மி விரதம் அன்று நாம் வந்து அத்தனை லக்ஷ்மியும் நினைத்து வணங்குவதால் அனைத்து வித சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். வரலக்ஷ்மி விரத விரதத்தை சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லக்ஷ்மி தேவியை அனுஷ்டித்து வழிபடும் மிக சிறப்பான விரதமாகும். கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என்று மனைவிகள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழ இந்த விரதம் வந்து அவங்க மேற்கொள்வதனால் அவங்க கணவர் வந்து நோய் நொடியின்றி வாழவும், மனைவி தீர்க்க சுமங்கலியாக வாழவும், திருமணம் ஆகாத பெண்கள் வரலட்சுமி நோன்பு மேற்கொள்வதனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து கிட்டும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் வரலக்ஷ்மி நோன்பு மேற்கொள்வதனால் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வரலக்ஷ்மி விரதத்தில் முக்கியத்துவம் வந்து இந்த விரதத்தில் முக்கியத்துவமே சுமங்கலி பெண்கள் தங்களின் கணவன் நீண்ட ஆயுளில் எந்த குறையும் இல்லாமல் வாழவும், அவங்களுக்கு வந்து தொழில் சிறக்கவும், செல்வ வளம் பெருகவும் அவங்க இந்த நோன்பு மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் அமைதி ஏற்படணும், அதே மாதிரி நினைத்த காரியம் கை கூடணும் என்ற எண்ணத்துடன் அவங்க வந்து சுமங்கலி பெண்கள் வந்து பயபக்தியோடு ஆத்மாத்மா இந்த வரலக்ஷ்மி நோன்பு மேற்கொள்ளப்படுகின்றது. அவங்க வந்து பயபக்தியோடு ஆத்மாத்மா வந்து பிரார்த்தனை செஞ்சால் நிச்சயமாக அவங்களுடைய பிரார்த்தனை வந்து நிறைவேறும். அதனால் கிடைக்கும் தனம் மற்றும் பொருள் வரவின் மூலம் மனைவி மற்றும் குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என எல்லா வரத்தையும் தரக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை நினைத்து கடைப்பிடிக்கக்கூடிய விரதமாகும். மாங்கல்ய பாக்கியம், உயர்ந்த ஞானம், மனதில் உள்ள விருப்பங்கள் நிறைவேற, திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம், ஜாதகத்தில் சுக்கிர தோஷம் இருந்தால் தோஷம் மாங்கல்ய தோஷம் நீங்கும். அதாவது சுக்கிர தோஷம் இருந்து கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் நீங்கும். ஸ்ரீ வ வரலட்சுமி நோன்பு மேற்கொள்வதனால் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறு வேறுபாடுகள் நீங்கி அந்யூன்யம் ஏற்படும். ஸ்ரீ மகாலட்சுமி வழிபட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோமாக. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். ஸ்ரீ மகாலட்சுமி விரதத்தன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வரலட்சுமி நோன்பு மேற்கொள்கிறவங்க வந்து அன்றைய தினம் வந்து சுமங்கலியை வந்து வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுப்பாங்க. அதே மாதிரி சுமங்கலிங்க வந்து பூஜையில் கலந்து கொண்டு அந்த தாம்பூலத்தை வாங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாமும் சிலவங்களுக்கு வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எடுத்து பழக்கம் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த மதுரை நோன்பு எடுக்க எடுத்து பழக்கம் கிடையாது அப்படின்றவங்க வந்து வீட்டிலிருந்தே ஸ்ரீ மகாலட்சுமி படம் வச்சுருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை நீங்கள் வைங்க. ஒன்றுமே செய்ய முடியலன்னா வெத்தலை பாக்கு பழம் பூ வச்சு நீங்கள் வந்து மனசார ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டாவே உங்களுடைய கோரிக்கையை ஸ்ரீ மகாலட்சுமி நிறைவேற்றி வைப்பாங்க. அதனால் வந்து சில ப சிலருக்கு வந்து அந்த பூஜையை வந்து எடுத்து செய்கிற செய்கிற பழக்கம் இருக்காது. அவங்க வந்து இப்படி பிரார்த்தனை செய்யலாம்.
நூற்றி எட்டு நாணயங்களை கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்யலாம். அல்லது நாணயம் இல்லை என்றால் நூற்றி எட்டு பூக்களாலும் அர்ச்சனை செய்யலாம். ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை நம்ம வணங்குவதால் நம்ம வாழ்க்கையில் அத்தனை சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.